ஆகுமா? தாய்ப்பாலுக்கு கணக்கு போட்டா தாலி மிஞ்சுமா? வாயக்கட்டி வளர்த்த புள்ள மல்லு கட்டி நிக்குதடி, வாங்கி தந்த காசுக்கெல்லாம்.
இதுபோன்று பெத்த நாள் முதல் பிள்ளை சுடுகாடு செல்லும் வரை குளிப்பாட்ட முடியுமே ஆனால் அது பெற்ற தாயால் மட்டுமே முடியும். அந்த தாய்க்கான இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. தாயே, உன்னை வணங்குகிறேன். 20.08.1982-ல் என்னை பெற்றெடுத்த என் தாய் கூறிய வாக்குமூலம் செல்லாது. ஆனால் என்னை பள்ளியில் சேர்த்த ஆசிரியர் கூறிய தேதி 6/4/1982 தான் செல்லும் என்று கூறுகிறது இப்போதைய அரசு அலுவலகங்கள்.
வாங்கி தந்த காசுக்கெல்லாம் வட்டி கட்ட சொல்லுதடி, கோடு ஒண்ணு கிழிக்க வச்சு கும்மி அடிக்குது அம்மாடி. சம்சாரம் அது மின்சாரம்.
அம்மானா யாருக்கு தான் பிடிக்காது?